வணக்கம் அவர்களே. அர்ச்சுனா வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். அதுக்கு பிறகு வந்து முதலாவது ஒரு பேச்சையும் வந்து கொடுத்திருக்கிறார். முதல் ஸ்பீச் என்று சொல்லிக்கொள்ளலாம். அதில் பல முக்கியமான விடயங்களை வந்து சொல்லியிருக்கிறார். நீங்கள் பலரும் எதிர்பாராத சில உண்மைகளையும் வந்து வெளியில் சொல்லியிருக்கிறார். நாங்கள் அதை தொகுத்து தாரோம். முதல் விடயம் வந்து அவர் சொன்னால், தன்னுடைய வெற்றி, தான் வெற்றி பெற்றிருக்கிறேன், தன்னுடைய வெற்றியில தனக்கு ஒரு துளி கூட சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், மற்ற எந்த ஒரு தமிழ் ஆக்களும் வந்து தான் விரும்பின ஆக்கள், அதாவது தான் தான் தன அரசியல் ரீதியாக முரண்பட்டிருந்தாலும் தான் வெல்ல வேண்டும், தமிழ் பிரதிநிதித்துவம் அதிகமாக இருக்க வேண்டும் என்று நினைத்த ஒரு எவருமே வந்து வெல்லேறி அப்படின்றது வந்து தனக்கு ஒரு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறதோட, தேசிய கட்சி ஒன்று யாழ்ப்பாணத்தில் வென்றிருக்கிறதும் பெரும்பான்மை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதும் வந்து தனக்கு மகிழ்ச்சியான ஒரு மனநிலையை தரையலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதுக்கு அவர் இன்னொரு காரணம் வந்து சொல்லப்பட்டிருந்தது. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், தங்களுக்கு அதாவது ஊசி அர்ச்சுனாவுடைய கட்சிக்கு வந்து மூன்று ஆசனம், அதாவது ஆறு ஆசனத்தில் மூன்று ஆசனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். ஆனாலும் இடையில அவன் கட்சியில் ஏற்பட்ட பிரிவும் துரோகங்களும் தான் வந்து அந்த ஆறை அந்த அந்த மூன்று ஆசனங்களை கிடைக்க விடாம பண்ணி ஒரு ஆசனமாக்கி மட்டுப்படுத்தி போட்டது அப்படின்னு சொல்லி ஒரு கவலையை தெரிவித்திருந்தார். அதாவது தேச அதாவது மற்ற தேசிய த தமிழ் கட்சிகள் எல்லாமே வந்து தாங்கள் வெள்ளாட்டிலும் பரவாயில்லை, என்ன வெள்ளோடக்கூடாது, அதாவது ஊசி கட்சி அர்ச்சுனா வந்து வெள்ளோட பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லித்தான் பிரச்சாரம் அதிகமாக செய்தார்கள்னு சொல்லியும், அவதூறுகளை கிளப்பினார்கள்னு சொல்லியும், தனி மனித ரீதியாக வந்து அந்த அவருடைய இப்போ பெண் சட்டத்தரணியாக இருக்கட்டும், இல்லது அவராகட்டும், அது மயூரனாகட்டும், பிரிந்து போனவர்களாகட்டும், அவர்களை வைத்து கொண்டு வந்து செய்த அந்த அவதூறுகள் தான் வந்து அந்த மூன்று ஆசனங்களை தங்களை தனக்கு கிடைக்கணும் பண்ணி இன்றைக்கு அந்த பெரும்பான்மை வந்து ஒரு தேசிய கட்சி கொண்டு போகிறதுக்கு ஒரு வழியை அமைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். உண்மையில எங்களால் வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கதை தான். காரணம் ஆறில் ஆறு யாருமே வெளில போகிறல இங்கே, இந்த அதான் நிலைமை. ஆனால் ஆறில் மூன்றுக்குரிய கா வெற்றி வந்து அர்ச்சுனாவோட கட்டாயம் இருந்தது. நாங்கள் எல்லாருமே வந்து நிறைய பேர் அதை கஷ்டப்பட்டு அந்த மூன்றை தான் இலக்காகவே வச்சுருந்தோம். காரணம் அந்த மூன்றை கொண்டு வந்துட்டா ஆட்டோமேட்டிக்காக வந்து எ எதிரில் யாருமே மிச்சம் மூன்று ஒரு பகுதி வர போடல, இப்போ மிச்சம் வேற பாதி பாதியாக போயிடும் அப்படின்றதான் எங்களோட நோக்கமாக இருந்தது. ஆனால் அதுக்கு எங்கண்ட ஆக்களே தடை செய்து தாங்களும் வெல்லாமல் வளமை போல இவரையும் வெல்லவிட பண்ணாமல் செய்து போட்டு இன்றைக்கி தேசிய கட்சியை தூக்கி கொடுத்துட்டார்கள். நிறைய பேர் நினைக்கலாம் இது வந்து வெற்றின்றது வந்து மக்கள் விரும்பித்தான் இது எல்லாத்தையுமே ஓட் போட்டிருக்கான்னு சொல்லி. ஆனால் உண்மையை சொன்னால் இந்த மாதிரி துரோகங்களால் தான் வந்து வாக்குகள் எல்லாமே வந்து அங்கேயும் இங்கேயுமே சி திசை மாறி திருப்பி விடப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழரசு கட்சி, அதே மாதிரி தமிழ் தேசியம் சம்பந்தப்பட்ட எல்லா யாழ்ப்பாணத்துக்கு கிளிநொச்சி கட்சிகளும் வந்து போட்டியிட்டவர்கள் எல்லாருமே வந்து தமிழர்களை குழப்பி வாக்குகளை பிரிக்கிற வேலைக்கு மட்டும்தான் வந்து இறங்கியிருக்கிறார்கள். தெரிஞ்சோ தெரியாமலோ செய்திருக்கிறார்கள். அதே தங்களோட தனிப்பட்ட நலனுக்காண்டி இந்த வேலையில செய்திருக்கலாம், இல்லை இன்னொரு கட்சியின் வெற்றிக்காகவும் அதை செய்திருக்கலாம். ஆனால் கடைசியில் யாருக்கு அது அறுவடைன்னு சொல்லி சொன்னால் அது தேசிய கட்சி ஒன்றுக்கு தான் வந்து அறுவடையாக போயிருக்கிறது. இது அர்ச்சுனாவை பொறுத்த வரைக்கும் வந்து மிகப்பெரிய கவலை அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்கிறார். அப்போ இனியும் அவர் என்ன அவர் அடுத்த கட்டம்னு சொல்கிறான்னு சொன்னால், இனியும் அந்த இதுக்குள்ள வெல்ற சுமந்திரனோ இல்லது ஸ்ரீதரனை வந்து தன்னையும் இணைச்சு கூட்டி சேர்ந்து பயணிக்க பயணியுங்கள் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறார். இல்லைன்னு சொல்லி சொன்னால் தான் தனியாக நின்று தான் கத்தி கொண்டிருக்க வேண்டி வரும். எல்லாரும் ஒரு பக்கம் போய் தான் தனியாக நின்று கத்தி என்னத்தை காண போறேன் தான் அப்படின்னு சொல்லியும், நீங்கள் என்னத்தை காண போறீங்கள் அப்படின்ற மாதிரியும் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். இதுதான் விஷயம். இங்கே வெற்றி என்றதை வந்து மக்கள் மாறிட்டாங்கன்னு ஒரு நாளும் பார்க்காதீர்கள். மாற்றப்பட்டிருக்கிறார்கள், எல்லாருக்கும் வேறு வழி தெரியல, அல்லது துரோகங்கள் இதில் வந்து மக்களால் சகித்து கொள்ள முடியாமல் இருக்கிறது. அதுக்குள்ளேயும் துரோகத்தை செய்திருக்கிறார்கள்ன்றது, அதாவது துரோகத்திலையும் துரோகத்தை வந்து இந்த தமிழ் தேசியம் சார்ந்து போட்டியிட்ட நிறைய பேர் வேட்பாளர்கள் செய்திருக்கிறார்கள்ன்றதான் வந்து உண்மை. அதாவது ஆறில் மூன்று வர வேண்டிய ஆளே அர்ச்சுனாண்ட அர்ச்சுனாவும் அர்ச்சுனாண்ட கட்சியும் தான். ஆனால் அதையும் குழப்பி அடித்து, அதாவது தாங்க வராட்டிலும் பரவாயில்ல இவரும் வரக்கூடாதுன்னு சொல்லி குழப்பி அதை இன்னொரு தேசிய கட்சிகிட்ட வா கொடுத்துருக்கிறார்கள். இது தமிழர்களுக்கு வந்து புதுசே இல்லை. இது வரலாறு முழுக்க இந்த மாதிரியான வேலையில் தான் செய்கிறார்கள். அதனால அர்ஜுனா வந்து இது ஒரு மிக முக்கியமான ஒரு பாடமாக இதை வந்து படிச்சு கொள்ளணும். வெளியிலேருந்து வர்ற எதிர்ப்பை விட உள்ளே இருந்து தான் வந்து வரும். அதனால உள்ள சரியான முறையில் இங்கே வச்சுக்கொள்கிறது தான் அவங்களோட முதன்மையான ஒரு பாடமாக இருந்தால் எதிர்வர்ற காலங்கள் என்ன இனி என்ன அடுத்த அஞ்சு வருஷத்தில் வரதான் போகுது. அதை விட ஒரு ஆள் வந்தாலே ஓரளவுக்கு போதுமாக இருக்குங்க. எங்களை பொறுத்தவரைக்கும் வந்து எப்படி நாங்கள் பார்க்கணும்னு சொல்லி சொன்னால், இலங்கையின் அரச கட்டமைப்பாக இருக்கட்டும், இல்லை இலங்கைக்களால் வரக்கூடிய இலங்கைக்குள்ளால் தீரக்கூடிய தமிழர்கள் பிரச்சனைகளை தவிர புலம்பெயர்ந்த மக்களை சரியாக ஒருங்கிணைஞ்சாலே வந்து இலங்கையை மாதிரி பத்து மடங்கு இருபது மடங்குக்கு மேற்பட்ட நிதியையும் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் அந்த வளங்களையும் வந்து நாங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். வேறு மாதிரி மக்கள் இடத்தை வந்து டெவலப் பண்ணிட்டு போயிடலாம். அப்போ நாங்கள் அதை நோக்கி தான் வந்து நகர்ந்துள்ளோம். அதாவது புலம்பெயர் தாயக மக்களை வந்து இணைச்சு அதை ஒரு சரியான கட்டமைப்பாக கொண்டு வரத்துக்குரிய வழியைத்தான் வந்து அர்ஜுனா பார்த்துக்கொள்ளணும். அங்கே நாடாளுமன்றத்தில் போயிட்டு கத்திக்கொள்ளாலேயோ சண்டை பிடிக்கிறதாலேயோ இங்கே பெரிய லெவலில் எதுவுமே நடக்க போகிறது இல்லை. நன்றி.
வந்து.